ஹாய், எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் காலை உணவு வந்து இதுதான், உளுந்தங்களி. இந்த மாதிரி ஹெல்த்தியானதாக சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உளுந்தங்களி, வெந்தயக்களி, புட்டு, கம்மங்கூழ், கேப்பக்கூழ் இதெல்லாம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உளுந்தங்களியெல்லாம் சாப்பிட்றது அது பெண்கள் சாப்பிட்றனால உடம்பு வந்து ரொம்ப வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோடய பசங்களுக்குமே காலையில் இதுதான். மதியத்துக்கு வந்து டிஃபனுக்கு வந்து சாப்பாடு, காலையில் இந்த உளுந்தங்களி சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய பசங்க வந்து கேட்பாங்க இதெல்லாம் செஞ்சு கொடுக்க சொல்லி. இன்றைக்கி இதுதான். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த களி இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த களிக்கு வந்து பனம் கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இதை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.